அன்பிற்குரியவர்களே, ரஷ்ய நாட்டு உயிரியல் வல்லுநர் இலியா மெக்னிகாவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மருத்துவத்துறையில் நோபல் பரிசு பெற்றவர். மிகப்பெரிய மருத்துவ நிபுணராக அவர் வாழ்ந்த காலத்தில் மருத்துவர்களால் மதிக்கப்பட்டவர். மனிதனுடைய இயற்கையான வயது நூற்றி ஐம்பது ஆகும். அவன் உணவு வகைகளை சரியான முறையில் உண்ணாததாலேயே இந்த வயதுக்கு முன் மரணத்தை தழுவுகிறான் என்று அவர் கூறினார். தயிரை அதிக அளவில் உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் நூற்றி ஐம்பது வயது வரை வாழ முடியும் என அவர் சவால் விட்டு கூறினார். மெக்னிகாவின் கூற்றினை தொடர்ந்து தயிர் விற்பனை பெருகியது. தயிர் தயாரிக்கும் நிறுவனங்கள் பெருமளவு லாபத்தை ஈட்டின. எல்லாம் நன்றாக நடைபெற்று கொண்டிருந்த வேளையில் திடீரென மெக்னிகாவ் மரணமடைந்தார். அப்பொழுது அவருக்கு வயது எழுபத்தி ஒன்று தான். உலகமே அதிர்ச்சி அடைந்தது. யார் நூற்றி ஐம்பது வரை வாழலாம் என சவால் விட்டாரோ அவர் பாதி வயதினை கூட எட்டவில்லையே என ஏமாற்றத்துடன் மக்கள் வருத்தமடைந்தனர். மனிதனை நம்புவோர் பல சந்தர்ப்பங்களில் ஏமாற்றத்தை தான் சந்திக்க வேண்டியதிருக்கும். ஆனால் சத்தியரும் நீதிபரரும் வாக்கு மாறாதவருமாகிய தேவனை நம்புவோர் ஒரு நாளும் ஏமாற்றம் அடைய தேவை இருக்காது. வேதமும் காலமும் உண்மைகளை வெளியே கொண்டு வந்தே தீரும். தேவனுடைய மனிதனாகிய மோசே மூலமாக தேவன் என்ன பேசினார்? சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்பது பத்தில் அது எழுதப்பட்டுள்ளது. எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியால் எண்பது வருஷமாயிருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே என்பதாக. மனிதனுக்கு தேவனால் குறிக்கப்பட்ட இயற்கையான வயது எழுபதுக்கும் எண்பதுக்கும் இடையிலே. சிலருக்கு சில வயது அதிகமாக இருக்கலாம், அது சிலருக்கு குறைவாக இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையாக எழுபது என்பதே நமக்கு குறிக்கப்பட்ட ஆண்டுகள். இதனை அறியாத மெக்னிகாவ் கூறியது எத்தனை பெரிய அறிவீனமான கூற்று! இதை வேதத்திலே உரசி பார்க்காமல் அதை அப்படியே நம்பின மக்கள் எத்தனை கூட்டம் பேர். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு யார் என்ன சொன்னாலும் அதை வேதத்திலே உரசி பாருங்கள். காலம், வேதம் இந்த இரண்டும் அதற்கான சரியான பதிலை வைத்துக்கொண்டு காத்திருக்கிறது. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.